Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நம்ம என்னென்ன விஷயங்களை செய்யணும், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என டீட்டெயில்டாக அனைத்து விஷயங்களும் நான் இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இறுதி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக உங்களுக்கு டபுள் பெனிஃபிட் இருக்கு. என்னங்கிறது இந்த வீடியோவில் சொல்கிறேன். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கிறீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடும் அன்பர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பொதுவான ஆசைகள் என்ன? எந்த தோஷமும் என்னை ஒன்றும் பண்ணக்கூடாதுங்க, இறைவனுடைய பரிபூர்ண அருள் எப்பவும் என் கூடவே இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவீங்க. அதுக்கு நீங்க சித்தர்கள் வாக்கின்படி மனசார கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்கள். இது நீங்க நினைச்சதுபடி இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க நண்பர்களே. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபதாம் நாள். இன்றைய தினம் கார்த்திகை தீப திருநாள்ங்க. மேலும் இன்றைய தினம் கிருத்திகை விரத தினங்க. கிருத்திகை விரதம் கடைபிடிக்கும் பழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருக்க உகந்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சந்திர பகவான் ராகுவுடன் மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடம் வரை இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ராசிக்கு இரண்டாம் இடத்திலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் புதன் பகவானும் இருக்கிறாருங்க. எனவே இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல நல்ல நன்மைகள், பண புழக்கம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு பொன்னான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. காலை நேரத்தில் உங்களுக்கு பணம் கையில நிறைய புரளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு உங்களது நண்பர்கள் உதவியாக இருப்பாங்க. நம்ம அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பணம் உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுனால சில நிதி சிக்கலிருந்து நீங்க விடுவிக்கக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்றைய தினம் அமைய பெறுவீங்க. எனவே இன்றைய தினம் பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்காதுங்க. இன்றைய தினம் உங்களுடைய நேரத்தை நீங்க திட்டமிட்டு செயல்படுங்க. அதுல உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு அதிகமான நேரத்தை நீங்க செலவிடுவது நல்லது நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அதற்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை செலவிட்டாலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கட்டாயமாக உங்களது நேரத்தை, பொன்னான நேரத்தை செலவிட்டு அவர்களையும் நீங்கள் இன்றைய தினம் கவனித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது முக்கியமாக முடிவு எடுக்கணும் அப்படின்னா, அல்லது மிகப்பெரிய ஒரு செலவுங்க, என் வாழ்க்கைக்கே ரொம்ப அத்தியாவசியமான சில செலவை நான் இப்போ செய்ய போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை மாலைக்குள் நீங்கள் முடிச்சு விடுவது நல்லது நண்பர்களே. ஏன்னா மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால மனசுல சில லேசான சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பாக மாலை நேரத்துக்குள்ளே உங்களுக்கு முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய விஷயங்கள், முக்கியமான காரியங்கள், செலவுகள் செய்ய வேண்டிய முக்கியமான சில செலவுகள் அனைத்தையும் செய்து கொள்ளுங்கள். அதன் பிறகு புதன் வியாழன் இரண்டு நாட்களும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் செவ்வாய் மாலை முதல் புதன் வியாழன் முழுமையாக உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நீங்கள் முக்கியமான செலவுகளை செய்வது நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் மாலைக்குள் செய்து விடுங்கள், இல்லையேல் நீங்கள் வியாழக்கிழமைக்கு பின் செய்து கொள்ளலாம். எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். நீங்கள் வழக்கமாக எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலைகளை வழக்கம் போல செய்யலாம். உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் கிடையாது. முக்கியமாக முடிவெடுக்கக்கூடிய வேலைகளை மட்டும் நீங்கள் இன்றைய தினம் மாலைக்குள் முடித்து விடுங்கள். இன்றைய தினம் சூப்பரான ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினம் நீங்கள் நிறைய வேலைகளை செய்வீங்க. உங்களது வேலைகள் சிறப்பாக அமையறதுனால உங்களுக்கு அந்தஸ்து பெருகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். உங்களுக்கு பிரச்சனைகள் எது வந்தாலும் சரி, நீங்கள் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும் நண்பர்களே. எந்த பிரச்சனை வந்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் இழக்காம இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முடியாதுங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. எல்லா விஷயங்களும் நீங்கள் சிறப்பாகவே செய்து முடிக்க முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் ஒரு நல்ல மூட்ல இருப்பார். அதனால இனிமையான ஒரு சர்ப்ரைஸை உங்களது வாழ்க்கை துணையிடமிருந்து நீங்கள் இன்றைய தினம் எதிர்பார்க்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே இல்வாழ்க்கை மிக மிக மகிழ்ச்சியாக அதன் மூலமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏதாவது மனசுல சில கலக்கங்களோ அல்லது சில புரியாத விஷயங்கள், என்ன புரியாத பயமோ இருந்ததுன்னா அப்படின்னா நீங்கள் இறை வழிபாடு மற்றும் தியானங்கள் செய்து மனசை வந்து ஒருமுகப்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களது காரியங்களில் நீங்கள் சிறப்பாக செயல்பட மனசு ஒருமுகப்படுத்துவது ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதை இன்றைய தினம் நீங்கள் செய்து விடுங்கள். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது சில கடமைகள் வந்து எல்லாருக்குமே இருக்குங்க. நீங்க வந்து ஒரு குடும்ப உறுப்பினர்களாக இருக்கும் பொழுது நீங்கள் உங்கள் அண்ணனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும், உங்களது அம்மாவுக்கு செய்ய வேண்டிய த கடமைகள், அப்பாவுக்கு செய்ய வேண்டியது, தாத்தா பாட்டிக்கு செய்ய வேண்டியது என அனைவருக்குமே ஒரு ரோல் இருக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா அனைத்து உறவுகளுக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்குங்கிற மாதிரி உங்களது காதலருக்கும் இன்றைய தினம் சில கடமை உணர்வை நீங்கள் நிறைவேற்றி வைக்கணும்னு அவர் எதிர்பார்ப்பாரு. ஸோ அதை நீங்க புரிஞ்சு நடந்துக்கங்க. அவர் என்ன எதிர்பார்க்கறதுங்கிறது நீங்க தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுங்க நண்பர்களே. கடமை உணர்வு அது அப்படின்றது கண்டிப்பாக வேணும். சில விஷயங்கள் வந்து கேட்காமலேயே செய்யணும் அப்படின்றது தான் வந்து உண்மையான அன்புக்கு அர்த்தம் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்க கேட்காமலேயே உங்க அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றது நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இது உங்களுடைய கடமை, நீங்க செஞ்சே ஆகணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக செய்து கொடுங்கள். உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அதன் மூலமாக அமையுங்க. கஷ்டமான இருக்கக்கூடிய வாக்குறுதிகள், உங்களால் நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகளை நீங்கள் இன்றைய தினம் கொடுக்க வேண்டாம் நண்பர்களே. எனவே அதை மட்டும் தவிர்த்து விட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு சூப்பரான நாளாவே உங்களுக்கு அமையும். இன்றைய தினம் மாலை முதல், அதாவது செவ்வாய்க்கிழமை மாலை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் நீங்கள் மனசுல தேவையில்லாத விஷயங்களை அளவு பண்ணாதீங்க. தியானம், யோகா போன்றவற்றை செய்து மனசை வந்து ஒருமுகப்படுத்துங்க. சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சூப்பராக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலில் வரக்கூடிய வீடியோக்களுடைய அந்த ராசி பலன்கள் உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக, ஒரு நண்பனாக கண்டிப்பாக உதவும் என்பதால் ஒரு நாள் முன்னாடியே நம்ம வீடியோ வந்து வெளியிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு அதை உடனடியாக உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக நீங்கள் தினசரி பெறுவதற்கு, உங்களுடைய அடுத்த நாளை சிறப்பானதாக நீங்கள் மாற்றிக்கொள்ள பிளான் பண்ணுவதற்கு கண்டிப்பாக நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் நீங்கள் அழுத்தி விடணும் நண்பர்களே. அதன் மூலமாக ஆன் டைம்ல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜாக ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறோம். ஸோ அனைவருமே இதை செய்து கொள்வது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க.
சரிங்க, இன்றைய தினத்துக்கான லக்கி கலர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் உங்களது மனசு போல வெள்ளை நிறத்தை இன்றைய தினம் நீங்கள் பயன்படுத்துங்கள். ஒயிட் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் ஃபோர் நான்காம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் தேவையில்லாத வாக்குவாதங்கள் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் பொதுவாகவே நம்ம துலாம் ராசி நண்பர்கள் பேச்சில் கொஞ்சம் கவனமா இருக்கணும் மாலை நேரத்துக்கு பிறகு. எனவே கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்கள். கணவன் மனைவியிடையே கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும் நண்பர்களே. எனவே இது இரண்டையும் ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல ஒரு இனம் புரியாத கலக்கங்கள் இருக்கலாங்க. சில ஆர்வமில்லாத சூழ்நிலைகள் உங்களது காரியங்கள் இருக்கும். ஒரு காரியத்தை பொறுத்த வரைக்கும் ஆர்வம் இல்லை அப்படின்னா அதுல நிறைய தவறுகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி காரியங்களில் நீங்கள் கவனம் செலுத்த ஆர்வத்துடன் செயல்பட முயற்சி செய்யுங்கள் நண்பர்களே. உயர்கல்வி தொடர்பான முடிவுகள் இப்பொழுது நீங்கள் எடுக்கிறதை தவிர்த்து விடுவது நல்லது. எந்த விதமான காரியங்கள் உங்களுக்கு பொது காரியமாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு பர்சனல் காரியமாக இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் பொறுமையுடன் ஹேண்டில் பண்ண வேண்டியது அவசியம். எந்த செயலையும் நீங்கள் நிதானத்தோடு செயல்படுங்க நண்பர்களே. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு முயற்சிகள் நீங்கள் நிறைய இன்னைக்கு செய்வீங்க. கவர்மெண்ட் தொடர்பான செயல்பாடுகளில் கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் இருக்கலாங்க. ஆனா உங்களுக்கு எதிர்பார்த்த நல்ல நன்மைகள் கொஞ்சம் தாமதமாக கூட கிடைக்கலாம். இன்னைக்கு முக்கியமா உங்களுடைய சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு சூப்பரான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக அமையும்ன்றதை மறந்துடாதீங்க நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பார்த்துட்டு போயிடாம கண்டிப்பாக ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவுனால இந்த வீடியோக்கு ஒன் மில்லியன் லைக் வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ சில பேர் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடுறீங்க. கண்டிப்பாக லைக் பட்டன் அழுத்திட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் சப்போர்ட்டாக இருக்கும். மேலும் எங்களுக்கு என்கரேஜ் கொடுக்கறதுக்கும் உங்களுக்கு rasi palangal ஆன் டைம்ல பெறுவதற்கும் நமது Thulam today rasi palan சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காம அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின புதன்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. Thank you friends, have a wonderful day.